என்னோட இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரோட வள்ளல் தன்மை, வாரி வாரி வழங்குற அவருடைய தயாள குணம் உலகுக்கே தெரியும். இதை பற்றி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்போ அவர் சொன்னார், இதுக்கு காரணம் நான் மட்டும் இல்லை, என்னுடைய ஆரம்ப கால வாழ்க்கையில் கையில் பணம் இருக்குமோ இருக்காதோ, கஷ்டம்னு வந்தவங்களுக்கு உதவலைன்னா என் மனசு தாழாது. அந்த மாதிரி நேரங்களில் எப்படியாவது அவங்களுக்கு உதவுறதுக்காக நான் பணத்தை ரெடி பண்ணி தயார் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஆனால் என்னுடைய ஜானு ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை கூட என்னை கேட்டதில்லை. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணைவி எனக்கு அமைஞ்சதுனால தான் நான் நினச்சபடியெல்லாம் எல்லாருக்கும் உதவ முடிஞ்சுது, தாராளமாக உதவ முடிஞ்சுது அப்படின்னு அவர் சொன்னார். இதை பற்றி ஜானகி அம்மா கிட்ட நான் கேட்டப்போ, ஆமாம், அவருடைய தயாள குணம் ஒரு குறையாக நான் நினச்சதே கிடையாது. அதை பற்றி அவர் வேதனைப்படும்படி நான் அவர்கிட்ட பேசினதும் கிடையாது. உண்மையிலேயே பார்க்க போனால் தனக்கு இல்லைன்னாலும் பிரத்தியாருக்கு செய்கிற அவருடைய அந்த குணம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்க. பாசத்தோடையும் அவங்களுடைய அன்பையும் கொட்டி கொட்டி என்னை அரவணைச்சதை நினைக்கும் போது என்னுடைய தாய், என்னுடைய தெய்வம், அன்பு தெய்வம், அவங்களுடைய இந்த நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்தது. பூரிச்சு போனேன். என் அன்பு தெய்வம் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டை விழா எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விழா சிறப்படைய வாழ்த்துக்கள்.